ஜீவநதியாய் வருவாய், என் தாகம் தீர்த்து மகிழ்வாள். தவறுகள் பொறுப்பாள், தர்மத்தை வளர்ப்பாள், தரணியிலே வளம் சேர்க்கின்றாள். அந்த தாயில்லாமல் நான் இல்லை.
பெத்தி எடுத்தவதா என்னையும் தத்து கொடுத்து புட்டா, பெத்த கடனுக்கு தாய் என்ன வித்து வட்டிய கட்டி புட்டா. பெத்தவ மனசு கல்லாச்சு, இங்க பிள்ளையின் மனசு பிந்தாச்சு. பாட்டி எங்களுக்கு படிச்சிருக்காங்க. எங்க அம்மா அப்படி இருக்கா சார், என்னை தத்து கொடுத்துட்டா, தாய் இல்லாம நான் இல்லையா?
ஐயா ஐயா, நீங்க இப்பவே இவ்வளவு பெருசா இருக்கீங்களே, பிறக்கும் போது பெருசா தான் இருந்திருப்பீங்க. உங்களை ஆபரேஷன் பண்ணி தான் எடுத்திருப்பாங்க. அப்ப வாங்கின கடனுக்கு உங்களை வித்தாதான் சார் முடியும். அந்த வட்டி கட்ட வேண்டாமா? உங்களை வித்து தான் முடியும்.
ஐயா, திருச்செந்தூர்னாலே வீரம்னு தாங்க அர்த்தம். முருகப்பெருமான் சூரனை சம்ஹாரம் பண்ண இடம் தான் திருச்செந்தூர். அப்படி அவர் சம்ஹாரம் போறதுக்கு முன்னாடி தன்னை பெத்த தாய் தந்தைட்ட ஆசீர்வாதம் வாங்க போனாரியா. அப்போ முருகனுடைய அம்மா உமாதேவியார் என்ன பண்ணாங்க தெரியுமா? தன்னுடைய சக்தியின் ஒரு பாகத்தை எடுத்து ஞான சக்தியா வேலெடுத்து கையில மகன் கையில கொடுத்தாங்க ஐயா. அப்படி முருகப்பெருமானுக்கு அவங்க அம்மா கொடுத்தது வேலு, எனக்கு எங்க அம்மா கொடுத்தது நூலுங்க ஐயா, கல்வி நூலு. ஐயா, நான் எல்கேஜி படிக்கும்போது ஸ்கூல் டே ஃபங்க்ஷன் நடந்தது. அங்க ஹிந்தியில அஞ்சு லைன் எழுதி சொல்லி என்ன பாட சொன்னாங்க. காந்தி தாத்தாவை பத்தி பேச சொன்னாங்க. அப்போ அங்க உள்ள கூட்டத்தை எல்லாம் பார்த்து நான் மிரண்டு போயிட்டேன். மேடையிலே அழுதுட்டேங்க. என்னை கீழே இறக்கி எங்க அம்மாவும் அப்பாவும் ஆறுதல் சொன்னாங்க. உன்னை யாராலும் தோற்கடிக்க முடியாது, உன் நம்பிக்கையில் நீ தோற்கும் வரை நான் ஆறுதல் சொன்னாங்க ஐயா. நீ போய் பேசுமான்னாங்க ஐயா. அவங்க கொடுத்த ஊக்கத்துல தான் அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் நான் மேடையில பேசிட்டு இருக்கேங்க. அந்த தாயை விட சிறந்த கோவில், அந்த தந்தை சொல்ல விட சிறந்த மந்திரம் வேற ஏதாவது இருக்கா? இந்த உலகத்துல உள்ள எல்லா ஜீவராசிகளுக்குள்ளேயும் தாய்மை உணர்வு இருக்குங்க. எப்படி தெரியுமா? ஒரு தாய் கோழியும் கோழி குஞ்சுகளும் முன்னாடி போகுது. நீங்க பார்த்திருப்பீங்க, திடீர்னு எல்லா கோழி குஞ்சுகளும் ஒண்ணு போல அந்த தாய் கோழி பக்கத்துல வரும். ஏன் தெரியுமா? அந்த காத்துல தாய் கோழியில இருந்த வாசனை அந்த குஞ்சுகள்கிட்ட போய் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். திடீர்னு காத்து மாறி வீசுச்சுன்னு வைங்களேன், அந்த வாசனை கிடைக்காம போயிரும். ஐயோ, நம்ம அம்மா நம்ம பின்னாடி இல்லையோன்னு சொல்லி பயந்து எல்லா குஞ்சும் ஒண்ணு போல தாய் கோழி கிட்ட வந்து ஒட்டி நிக்குங்க. அந்த தாய் இருக்கிறாங்கிற நம்பிக்கையிலேயே இந்த உலகத்துல நம்ம எல்லாத்தையும் சாதிச்சிடலாங்க. அதனாலதான் சின்ன குழந்தைகளுக்கு அம்மாவோட சேலையிலேயே தொட்டில் கட்டி போட்டாங்கய்யா. அந்த தாயை விட சிறந்த கோவில் இந்த உலகத்துல வேற ஏதாவது இருக்குங்களா? ஐயா, ஒரு பொன் குழந்தை எடுத்துக்கோங்க. குழந்தைனாலே அழகு.
அது ஸ்கூலுக்கு போகும்போது ஒரு அழகு, காலேஜுக்கு போகும்போது ஒரு அழகு, கல்யாண பருவத்துல ஒரு அழகு, இப்படி ஒவ்வொரு பருவத்திலையும் ஒவ்வொரு அழகுயா. ஆனா எப்ப தெரியுமா உன்னதமான அழகு வரும்? ஒரு குழந்தைய தன்னுடைய வயிற்றில சுமக்கும் போதுதான்யா அந்த தெய்வீக அழகு கிடைக்கும். அவதாயா தாய். ஒரு குழந்தைய ஒவ்வொரு தாயும் பெற்றெடுக்கும் போது மரண வேதனையா செத்து பொழைக்கிறா. அதனாலதான் சொல்றோம் மறு ஜென்மம் எடுக்கிறான்னு. அழகா ஓசோ சொன்னாரியா, ஒவ்வொரு குழந்தையை பிரசவிக்கும் போதும் ஒவ்வொரு தாயும் பிரசவமாகிறான்னு சொன்னாரியா. அந்த தாயை விட சிறந்த கோவில் இந்த உலகத்துல வேற ஏதாவது இருக்குங்களா? தாமஸ் ஆல்வா எடிசன் நமக்கெல்லாம் தெரியும், எத்தனையோ கண்டுபிடிப்புகளை சொன்னாரியா. அவரை சின்ன வயசுல முத முதல்ல ஸ்கூல்ல கொண்டு போய் சேர்க்கிறாங்க. அவருக்கு ஏற்கனவே தலை கொஞ்சம் பெருசா இருக்கும். அப்போ அந்த பசங்கெல்லாம் பார்த்து கிண்டல் பண்ணாங்க, ஏன் இங்க பாரியா இவனுக்கு எவ்வளோ பெரிய தலை அப்படின்னு கிண்டல் பண்ணாங்க. அவன் ஓடி போய் அவங்க அம்மாட்ட சொன்னாரியா, அம்மா இப்படி பசங்கெல்லாம் என்னைய கிண்டல் பண்றாங்கம்மான்னு சொன்னாரியா. அந்த தாய் சொன்னா, இப்படி உன்னை பார்த்து கிண்டல் பண்ணாங்களே, அவங்க எல்லாரும் புகழ்ற மாதிரி இந்த தலைய உலக புகழ் பெற்ற ஒரு மனுஷனா நான் ஆக்குறேன்னு சொன்னாரியா. அதனாலதான் இன்னைக்கு ஆயிரத்தி தொண்ணூத்தி மூணு கண்டுபிடிப்புகளை சொன்னாரியா. அந்த தாயை விட சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரமும் இல்லைன்னு நான் பேச வந்திருக்கேங்க.
சபாஷ். நீங்க அவருக்கு தலை ரொம்ப பெருசா இருக்குன்னு சொன்னதுனால சொல்றோமா, ஒரு மனிதனுக்கு ஒரு மூளை இருந்தால் அதுக்கு இத்தனோண்டு தலை பேரு போரும். இத்தனை கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்கக்கூடிய அளவுக்கு அத்தனை சக்தி வாய்ந்த அத்தனை மனிதர்களின் மூளையும் அந்த ஒரு தலைக்குள் வைத்ததால் தான் அவன் பெருந்தலையாக இருந்திருக்கிறான்.
ஆமாங்கய்யா.
ஐயா, இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா மனுஷனுக்கு பத்து விரல் இருக்கு. இப்போ தினமும் காலைல ஒரு மனுஷன் எந்திரிக்கும் போதே இந்த பத்து விரல்ல தான் முழிப்பான். அது அதிர்ஷ்டம்னு சில பேர் நினைக்கிறாங்க. ஆனா அது இல்லை அர்த்தம். ஏன் தெரியுமா பத்து விரல் இருக்கு? அந்த தாய் உன்னைய பத்து மாசம் சுமந்து பெத்தெடுத்தான்றதை எடுத்துக்காட்டதாயா இந்த பத்து விரல் இருக்கு. அதுலயும் ஒரு சிறப்பு இருக்கு.
எப்படின்னா, தூத்துக்குடி என்றால் முத்து, கை விரல்கள் என்றால் பத்து. ஒரு தாயவள் குழந்தையை சுமக்கும் மாதமும் பத்து. ஆ, தொடருங்க.
ஐயா, தாய் பத்து மாசம் தான் சுமக்கா, நான் ஆயுஸ் ஃபுல்லாக அந்த வயித்தை சுமந்துக்கிட்டு இருக்கேனே, என்ன செய்யணும்?
இரு. ஒரு தாய் சுமந்தா அது புனித வயிறு, இது புளியோதர வயிறு. உட்காரியா.
இந்த பத்து விரலையும் ஒரு விசேஷம் இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா எல்லா விரலும் விரலையும் ஒரு விசேஷம் இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா எல்லா விரலும் ஒரே மாதிரி இருக்காது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடல்ல இருக்கும். ஒன்று பெருசா இருக்கும், ஒன்று சிறுசா இருக்கும், ஒன்று நடு சைஸ்ல இருக்கும். ஏன் தெரியுமாயா அப்படி இருக்கு? ஒரு தாய் ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு விதமான கஷ்டத்தை அனுபவிச்சுதாயா அந்த குழந்தைய பெத்தெடுக்கிறா. அந்த தாயில் சிறந்தது ஒரு கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரமும் இல்லைங்க. பழைய காலத்துல பாஸ்கல்னு ஒரு விஞ்ஞானி இருந்தார். அந்த விஞ்ஞானி நிறைய கண்டுபிடி கண்டுபிடிச்சிருக்காரு. அதுக்கு காரணம் அவர் தந்தை தாயா. சின்ன வயசுல அந்த பாஸ்கலை ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க அப்பா படிக்க வச்சாங்க. அந்த பாஸ்கல் ஒரு நாள் நைட்டு அவங்க அப்பாவை போய் பார்த்தாரு. அப்ப அந்த அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டு கணக்கு போட்டுக்கிட்டு இருந்தாரு. அப்பாவோட கஷ்டத்தை பார்த்து பாஸ்கல் கண்டுபிடிச்சாயா கால்குலேட்டரை. நான் உங்க எல்லாத்தையும் பாஸ்கல் மாதிரி கால்குலேட்டர் கண்டுபிடிக்கன்னு சொல்லல, அப்பா அம்மாவை கஷ்டப்படுத்தாம அவங்க பேச்ச கேட்டு நடங்கன்னு சொல்றேன். இப்ப நம்ம எல்லாரும் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு போயிட்டு பெரிய பெரிய டிஷ் எல்லாம் ஆர்டர் பண்ணி உட்காந்து நிறைய செலவழிச்சு சாப்பிட்றோம். அதெல்லாம் விட்டுருங்க, வீட்டுக்கு வந்து உங்க அம்மா கையால ஒரு பழைய சோற்றை அப்படியே சாப்பிட்டு பாருங்க. அதோட டேஸ்டே தனியா, அது ஒரு அமிர்தத்தை விட அவ்வளவு ருசியா இருக்கும்யா. ஆனா அந்த தாய் தந்தைக்கு வயசான பிறகு நீ சாப்பிட்டியாமா அப்படின்னு கேட்கிற குழந்தைங்க ரொம்ப கம்மியாயிட்டியா. சில பேரு ஃபாரின் போய் சம்பாதிக்கிறாங்களாம், ஃபாரின் போய் லட்ச லட்சமா சம்பாதிக்கிறாங்களாம். அந்த மாதிரி ஃபாரின் போய் சம்பாதிக்கிறது முக்கியம் இல்லை, உங்க அப்பா அம்மா பக்கத்துல இருந்து அவங்களோட அன்பதை சம்பாதிச்சது பாருங்க, அது எவ்வளவு பெருசு தெரியுமா? நீங்க நூறு கோடி சம்பாதிக்கிறத விட அந்த ஒரு நொடியை நீங்க சம்பாதிச்சீங்கன்னா அதுவே பெருசு.
ஒன்பதாவது படிக்கும் மாணவி யோகா போட்டியிலே இன்றைக்கு இளம் சாதனையாளராக உலக அளவிலே இரண்டாம் பரிசு பெற்றிருக்கிறார் சிவசங்கரி. அந்த சிவசங்கரியை மேடைக்கு அழைக்கின்றேன். வாழ்க. ஒரு நிமிஷம். இந்த பெண்ணுக்கு இந்த சிவசங்கரி உலக அளவில் இரண்டாவது பரிசு பெற்று சாதனை செய்திருக்கக்கூடிய இந்த பெண்ணுக்கு சன் டிவியினுடைய அரட்டை அரங்கத்தின் சார்பிலே இந்த பொன்னாடையை போத்துக்கின்றோம். பாருங்க, மேடையிலே எனக்கு போட்டு விட்டார்கள் பொன்னாடை. பொன்னாடை போட்டாலும் அந்த பொண்ணுடைய தன்னார்வத்தை பாருங்கள். ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் என்று சொல்வார்கள். அந்த பதத்தை இந்த மேடையிலே அந்த யோகா வித்தையை நான் இந்த மக்களுக்கு செய்து காட்ட விரும்புகிறேன். எனக்கு சில நிமிட துளிகளை தாருங்கள் என்று அந்த பெண் கேட்கிறார். செய்து காட்டுங்கள். வாழ்க.
ஈன்ற போதும் பெரிதுவக்கும் அன்னை தன் மகன் சான்றோன் என கேட்ட தாய் என்று சொல்வதைப் போல, என் தாய் மண்ணிலே பிறந்த ஒரு ஒரு பெண், தமிழ் மண்ணிலே பிறந்த ஒரு பெண், இந்த முத்து நகரிலே இப்படி முத்தான ஒரு யோகா வித்தையை கற்று, ஐந்தில் வளையாதது ஐம்பதிலே வளையாது. இந்த பெண் எப்படி வளைக்க கற்றுக்கொண்டிருக்கிறார், வளைக்கவும் கற்றுக்கொண்டிருக்கிறார், உழைக்கவும் கற்றுக்கொண்டிருக்கிறார்.
நீ வந்து இன்னும் உலக அளவில் இன்னும் அதிகமாக சாதிக்க வேண்டும். நீ சாதித்ததை இந்த தமிழ் மண் பார்க்க வேண்டும். இந்த அரட்டை அரங்கத்தின் நேயர்கள் என்று பார்த்ததைப் போல உலக அரங்கத்திலே ஒரு தமிழ் பெண்ணாக நீ உயர்ந்து நிற்க வேண்டும் என்று எல்லாம் வணங்கக்கூடிய அந்த தமிழ் கடவுள் மீது கடவுளை வணங்கி வாழ்க வாழ்க என்று உன்னை வாழ்த்துகிறேன். உன்னுடைய தந்தை இறந்திருந்தாலும் கூட உனக்கு தந்தைக்கு தந்தையாக இருந்து தாய்க்கு தாயாக இருந்து தந்தை என்பவன் தான் கற்றுக் கொடுப்பான் வித்தை என்று உலகம் சொன்னது. தந்தை மறைந்தாலும் தந்தை கற்றுத்தரும் வித்தையை தாயாக இருந்து நான் உனக்கு கற்றுத்தருகிறேன் என்று சொன்ன அந்த தாயே, உன் தாயை நான் மதிக்கிறேன். உன்னுடைய இந்த யோக கலையை நீ மேலும் மேலும் உன்னை ஊக்குவிக்க எங்களால் என்ற உதவி உனக்கு எது கேட்டாலும் எது வேண்டுமென்றாலும் இந்த சன் டிவியின் அரட்டை அரங்கமும் உனக்கு செய்து தர தயாராக இருக்கிறது. நீ ஆனால் இன்னும் வாழ்க்கையில மேல உயரணும். ஜிம்னாஸ்டிக் கற்றுக்கொள்வதற்கு என் குடும்பத்தில் வசதி இல்லை என்று சிவசங்கரி சொல்லுகிறார். அந்த வசதியை யாராவது ஏற்படுத்தி தந்தால் நான் ஜிம்னாஸ்டிக் வித்தை கற்றுக்கொண்டு உலக அளவிலே நான் மெடல் வாங்குவதற்கு, பதக்கம் வாங்குவதற்கு முயற்சி செய்வேன் என்று சொல்லுகிறார். நிச்சயமாக இந்த கோரிக்கையை அரட்டை அரங்கத்தின் நேயர்களுக்கு முன்னால் நாங்கள் வைக்கின்றோம். இந்த சிவசங்கரிக்கு அவருடைய தாய் நல்ல வித்தையை கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஆனால் துரதிருஷ்டவசமாக இந்த பெண் தன்னுடைய தந்தையாரை இழந்திருக்கின்றார். ஆனால் தந்தையாரை இழந்து தவிக்கக்கூடிய இந்த குடும்பத்துக்கு இந்த பெண் படிக்க வேண்டும் என்பதற்காக அபி எஜுகேஷனல் ட்ரஸ்டின் சார்பாக இவர் இந்த பெண்ணின் படிப்பு செலவுக்காக இவருடைய எஜுகேஷனல் ட்ரஸ்ட் அறக்கட்டளை உதவும் என்று தன்னுடைய மனதார அவர்களுடைய குடும்பத்துக்கு உதவிக்கரம் நீட்ட வந்திருக்கின்றார்.